ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கண்ணீரை காண்கிற தேவனாக இருக்கிறார். அதைத்தான் இந்த எசேக்கியா ராஜாவாக இருந்தார். அவருடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவத்தின் மூலமாக தேவன் நமக்கு இன்றைக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், நம்முடைய கண்ணீரை கண்டு அதற்கு பதில் தருகிற தேவன் என்பதாக. அதாவது எசேக்கியா ராஜா மரண படுக்கையில் இருந்த பொழுது தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பி, நீர் மரித்து போவீர், உன் வீட்டு காரியத்தை ஒழுங்கு பண்ணும் என்று சொல்லிவிட்டு ஏசாயா வீட்டிலிருந்து வெளியே வந்தவுடனே இந்த எசேக்கியா ராஜா அவர் சுவர் பக்கமாக திரும்பி அழுதார். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையாகவும் மன உத்தமமாய் நடந்து உமக்கு முன்பதாக நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். அப்பொழுது அதே தீர்க்கதரிசி ஏசாயாவுக்கு தேவனுடைய வார்த்தை திரும்ப உண்டாகி, நீ திரும்ப எசேக்கியாவிடத்தில் போய் நீ சொல்லு, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களுடைய 15 வருஷம் கூட்டுவேன். இறங்க பண்ணும். அதாவது நமக்கு நாம் நம்முடைய தேவைகளை கர்த்தரிடத்தில் சொல்லும் பொழுது, அவரிடத்தில் கண்ணீரோடு கேட்கும் பொழுது நிச்சயமாகவே அதற்கு பதில் இருக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இன்னும் தாவீது ராஜாவாக இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் சொல்கிறது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று. ஒரு ராஜாவாகிய தாவீது, ராஜாவாகிய எசேக்கியா, இவர்களுடைய கண்ணீரை தேவன் கணக்கு வைத்திருக்கிறார். ஒரு ராஜாக்களே கண்ணீர் வடிப்பார்களானால் தேவனுடைய சமூகத்தில் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஏன் கண்ணீர் வடிக்கக்கூடாது? தேவனிடத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே அதற்குள்ள பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 126ஆம் சங்கீதம் சொல்லுகிறது, கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். ஹல்லேலூயா. நாம் கண்ணீரோடு தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது கம்பீரமான நாம் பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் கர்த்தருடைய சமூகத்தில் வரும்பொழுது ஏனோ தானோ என்று கடமைக்காக ஜெபித்துவிட்டு செல்லுகிறவர்களாக அல்ல, கண்ணீரோடு முழு இருதயத்தோடு தேவனுடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த ஜெபத்தை தேவன் கேட்டு நமக்கு பதிலளிப்பார். கர்த்தர் தாமே அதற்கேற்ற கிருபைகளை நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கண்ணீரோடு நாங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் எங்களுக்கு ஏற்ற பலனை தருவீங்க என்பதை திட்டமும் தெளிவுமாக எங்களுக்கு உணர்த்தீங்கப்பா. உடைய சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய நல்ல கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் தந்து கர்த்தர் வழி நடத்துவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.